கடாரத்தின் கதிரவன் அத்தியாயம் இருபத்தி ஏழு. வீரசேகரனின் வஞ்சகம்.
நெருப்பு விழாவின் ஆரவாரமும் தீப்பந்தங்களின் ஒளியும் ஆதவனின் அபாயகரமான பணிக்கு ஒரு சிறந்த திரையாக அமைந்தன. தாரோவின் வீரர்கள் ஏற்படுத்திய குழப்பத்தால் அரண்மனையின் பிரதான காவலாளிகளின் கவனம் சிதறியது. முல்லை தன் மதிநுட்பத்தால் பொக்கிஷ அறைக்கு அருகே இருந்த காவலாளிகளை, மன்னருக்கு திடீரென நெஞ்சுவலி, உடனே என் அறைக்கு வந்து சில அரிய மூலிகை பெட்டிகளை தூக்கிக் கொண்டு வாருங்கள் என்று கூறி அங்கிருந்து அகற்றியிருந்தாள். பொக்கிஷ அறையின் முன் இப்போது நிசப்தம் மட்டுமே காவலுக்கு இருந்தது. ஆதவனும் கருணாவும் நிழல்களைப் போல அரண்மனையின் சந்துகள் வழியே நகர்ந்து அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தனர். கருணா தன் கூரிய காதுகளால் சுற்றிலும் எந்த ஆபத்தும் இல்லை என்பதை உறுதி செய்தான். ஆதவன் தன் இடுப்பில் இருந்த இளமாறன் தயாரித்த அந்த நகல் சாவியை எடுத்தான். அவன் கைகள் லேசாக நடுங்கின. இது அவன் பயணத்தின் மிக முக்கியமான தருணம். அவன் சாவியை பூட்டுக்குள் செலுத்தி மெதுவாக திருப்பினான். டிக் என்ற ஒரு மெல்லிய ஓசையுடன் அந்த பிரம்மாண்டமான கதவின் பூட்டு திறந்து கொண்டது. ஆதவனின் இதயத்தில் ஒரு சிறு நிம்மதி. அவன் கதவை சத்தமின்றி திறந்து கருணாவை பார்த்து கண்ணசைத்துவிட்டு உள்ளே நுழைந்தான். கருணா வெளியே ஒரு வேங்கையைப் போல எந்த ஆபத்தையும் எதிர்கொள்ள தயாராக நின்றான். பொக்கிஷ அறை தங்கத்தாலும் வெள்ளியாலும் விலையுயர்ந்த கற்களாலும் நிறைந்து அவன் கண்களை பறித்தது. ஆனால் அவன் பார்வை அந்தச் செல்வங்களின் மீது செல்லவில்லை. அவன் அறையின் மையத்தில் ஒரு பீடத்தின் மீது வைக்கப்பட்டிருந்த அந்த பிரம்மாண்டமான பச்சை நிற சீன பெருநாகம் சிலையின் மீதுதான் பதிந்திருந்தது. அது வாயை பிளந்து கர்ஜிப்பது போல செதுக்கப்பட்டிருந்தது. ஆதவன் அந்த சிலையை நெருங்கினான். வீரசேகரன் சொன்னது போல அதன் வாய்க்குள் கையை விட்டான். உள்ளே ஒரு இரகசிய அறை இருந்தது. அவன் கைக்கு ஒரு பட்டு துணியில் சுற்றப்பட்ட ஓலைச்சுருள் தட்டுப்பட்டது. அது.